ஒரு நாள் மன்னர் மாறுவேடம் தரித்து நகர சோதனைக்காக புறப்பட்டார். அவர் அரண்மனைக்கு அருகில் இருந்த வீதி ஒன்றிற்குள் நுழைந்தார். அந்த வீதியில் காவலன் ஒருவன் சுற்றிக் கொண்டிருந்தான். மாறு வேடத்திலிருந்த மன்னர் மெல்ல பேச்சு கொடுத்தார். அன்பாக பேசி நண்பனாக்கி விட்டார். அந்த காவலாளி அவரை தங்கள் அரசர் என்று தெரியாமல் யாரோ வழிப்போக்கன் என்று நினைத்து உரையாடிக் கொண்டிருந்தான். அவனிடம் உற்சாகமாக பேசிக் கொண்டிருந்த மன்னர் பேச்சுவாக்கில், இன்று நீ புதிய நண்பனாக எனக்கு கிடைத்துள்ளாய். அந்த மகிழ்ச்சியை கொண்டாடலாமா, வா மது கடைக்குச் செல்வோம் என்றார். கடமையாற்றும் நேரத்தில் மது அருந்த கூப்பிடுகிறாயே, இது தவறல்லவா என்றான் காவலாளி. இது அப்படியொன்றும் தவறில்லை. மதுக்கடை மிக அருகில்தான் இருக்கிறது. சீக்கிரம் வந்துவிடலாம் என்றார் மன்னர். சபலம் கொண்ட காவலாளி அவருடன் மதுக்கடைக்குச் சென்றான். அவனுக்கு மன்னர் ஒரு குவளையில் மது வாங்கி கொடுத்தார். தானும் குடிப்பது போல் பாவலை செய்தார். காவலாளிக்கு இன்னும் மது குடிக்க வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது. ஆனால் அவனிடம் காசு இல்லை. உடனே தனது வாளை உருவி அடமானம் வைத்து மது வாங்கி குடித்தான். மன்னர் அந்த காவலனிடம், வாளை அடகு வைத்து மது அருந்தி விட்டாயே, ஏதேனும் ஆபத்து என்றால் என்ன செய்வாய் என்று கேட்டார். அதற்கு காவலன், என்னிடம் ஒரு மர வாள் உள்ளது. அதை இந்த உரையில் சொருகிச் சமாளித்துக் கொள்வேன் என்றான். மன்னர் விடை பெற்றுச் சென்றார். அரண்மனைக்கு வந்த மன்னர் அவசர மணியை ஒலிக்கச் செய்தார். என்னவோ ஏதோ வென்று பதறிப்போய் காவலர்கள் அரசர் முன் சென்று பரபரப்புடன் நின்றனர். மன்னர் ஒரு தளபதியை சுட்டிக்காட்டி அவரை குற்றவாளி என்று பழி சுமத்தினார். அங்கே மரவாளைச் சொருகியிருந்த காவலனும் நின்றிருந்தான். அவனை அழைத்த மன்னர், உன்னுடைய உடை வாளால் இந்த துரோகியை வெட்டி தண்டனையை நிறைவேற்ற வேண்டும் என்று ஆணையிட்டார். உண்மையான வாளை மதுக்கடையில் அடகு வைத்துவிட்டு உரையில் மர வாளைச் செருகி இருந்தவனுக்கு தர்ம சங்கடமாக போய்விட்டது. எப்படிச் சமாளிப்பது என்று சிந்தித்தான். உடனே அந்த காவலன், அரசி, என்னை மன்னிக்க வேண்டும். இவரை பார்த்தால் எந்த குற்றமும் செய்தவரை போல் தோன்றவில்லை. தாங்கள் நன்கு விசாரித்து முடிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். கோபமடைந்த மன்னர், எனக்கு அறிவுரை சொல்ல துணிந்த நீ ஒரு துரோகி. நீ உன்னுடைய வாளால் தளபதியை வெட்டி வீழ்த்தா விட்டால் உனக்கு மரண தண்டனை விதிப்பேன் என்றார். காவலாளி சற்று யோசித்தான். சமயோசித யோசனை அவனுக்கு தோன்றியது. தனது வாளின் கைப்பிடியில் கை வைத்தபடி கண்மூடி பிரார்த்தித்தான். கடவுளே, படைத்தலைவர் குற்றமற்றவரானால் எனது வாளை மரவாளாக மாற்றிவிடு என்றான். மன்னருக்கு காவலனின் சாமர்த்தியம் புரிந்துவிட்டது. காவலாளியின் உரையிலிருந்து வந்த வாள் மரவாளாக இருந்தது. அங்கிருந்தவர்களுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. மன்னர் தன் மனதிற்குள் காவலனின் சாமர்த்தியத்தை பாராட்டினார். ஆனால் மதுக்கடையில் அவன் அடகு வைத்த வாளை கொண்டுவரச் செய்து அவனது கபட வேடத்தை கலைத்தார்.
அவனுக்கு சிறிது காலம் சிறைவாசம் அளித்தார். அன்று முதல் அந்த காவலன் மது அருந்துவதை அடியோடு மறந்துவிட்டான். அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனல் வரும் சிறுகதைகள் அனைத்தையும் நீங்கள் கேட்டு உங்கள் குழந்தைகளுக்கு இரவில் தூங்கும் பொழுது நீங்கள் கதை சொல்லி தூங்க வையுங்கள். இது குழந்தையின் உடல்நலம் மற்றும் மனநலத்திற்கு நல்லது. மேலும் உங்கள் குழந்தைகளுக்கு உங்கள் மேல் இருக்கும் மரியாதை, பாசமும் அதிகரிக்கும்.